ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Trigger time YouTube channel. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூவியோட ரிவ்யூ. என்ன படம் அப்படின்னா விடுதலை 2. ஸோ இந்த படத்துடைய ரிவ்யூ இல்லை, இது ஒரு ஒப்பீனியன் தான். ஏன்னா நிறைய யூடியூப்பில் நீங்கள் ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. ஸோ இருந்தாலும் நான் உங்களுக்கு இது ஒரு ஒப்பீனியனாக சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வெற்றிமாறன் மேலே வந்து ஒரு கருத்தை முன் வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, வெற்றிமாறன் வந்துட்டு அவர் வந்து முழுக்க முழுக்க டிஎம்கேக்கு சாதகமாக தான் இருக்குது. படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், படிக்காத நாங்கள் வந்து தண்டவாளத்தை தலை வைக்க போய் தான் உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் படித்து வந்தீங்க அப்படிங்கிற கருத்தாகட்டும், இல்லை அந்த படத்தில் பேசக்கூடிய இந்த கருப்பு சிகப்பு இந்த ரெண்டு கட்சியை ஒழிச்சிட்டோம்னா தான் சொல்லக்கூடிய அந்த வசனமாகட்டும், இது எல்லாமே வந்து டிஎம்கேக்கு ஆதரவாகவே இருக்குது அப்படின்னு ஒரு தரப்பு புலம்பிக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம அதை தூக்கி ஓர வச்சுக்கலாம். ஸோ இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஃபஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா சூரிய மையமாக வச்சு கதை நகரும். ஸோ அது ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான, அது ஒரு ஃபஸ்ட் பார்ட் சூப்பராக இருக்கும். செகண்ட் பார்ட் எப்படி நகரும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இன்றைக்கி அந்த படத்தை போய் நான் பார்த்தேன். சும்மா சொல்லக்கூடாது, அந்த வாத்தியாருங்கிற ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா, விஜய் சேதுபதி அந்த கேரக்டர் வாத்தியாராக நடிச்சிருக்க அந்த விஜய் சேதுபதி, கௌதம் மேனன், அப்புறம் சூரி, அப்புறம் அவர் கிஷோர், இந்த மாதிரி நிறைய பேர் அவங்கவுங்க கேரக்டரை தத்ரூபமாக நடிச்சிருக்கிறாங்க. என்ன சொல்கிறது, எனக்கு வந்து நானும் எல்லா ரிவ்யூவையும் பார்த்துட்டு மைண்ட் செட்டோட படம் பார்த்தேன். என்ன படம் ஓகேவா இருக்குமா, பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே பார்த்தேன். பட் அந்த படம் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. இன்கேஸ் என்ன சொல்லணும்னா, அந்த படம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கும் அந்த படம். அதில் முக்கியமாக எனக்கு அந்த படத்தில் பிடிச்சதே டயலாக் தாங்க. செம்மனா செம்மையாக எழுதிருக்காங்க, செம்ம டயலாக் ஒர்க்கு. வேல்ராஜோட கேமராலாம் வேறு லெவலில் இருக்குங்க சீரியஸாக. சூரியோடைய பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், முக்கியமாக அந்த ஃபஸ்ட் பார்ட்டில் பார்த்தம்போது ஒரு வில்லனாக இருந்தார்ல சேத்தன் சார், ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தா அவர் கொல்லணும்னு தோணும், செகண்ட் பார்த்தா கொன்றுமே தோணும், அப்படி பண்ணியிருக்காரு மனுஷன். ஸோ அந்த படத்துடைய கதையை கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட் பார்ட்டில் வாத்தியார் யாருங்கிறது ஒரு மக்கள் படையோடைய தலைவர் அப்படின்னு தான் இருக்கும். செகண்ட் பார்ட்டில் யார் அந்த வாத்தியாருங்கிற டீட்டெயில் தான் ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவர் அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அவரை வச்சு அந்த கதை எப்படி நகருது, ஏன் அந்த மக்கள் படைக்குள்ள அவர் வந்தார் அப்படிங்கிறது தான் இந்த என்டையரோடைய ஸ்டோரியேவும். ஸோ கடைசியில் அவர் அங்கிருந்து தப்பிச்சு போகிறாரா இல்லையா, மறுபடியும் அந்த மக்கள் படையை தொடர்றாரா இல்லை, அந்த மக்கள் படை எதுக்காக உருவாக்கப்பட்டது, மக்களுக்காக உருவாக்கப்பட்டது எல்லாமே இந்த கதைக்குள்ளே சொல்லியிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு மறக்காமல் இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. விஜய் சேதுபதியோட கெரியர் பெஸ்ட் மகாராஜா நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதை தொடர்ந்து விஜய் சேதுபதி கொடுத்த செகண்ட் படம், இந்த வருஷத்துலேயே ரெண்டாவது ஹிட் படம் கொடுத்துருக்கிறாரு அவர். ஸோ எனிவே கங்க்ராஸ் சார். அடுத்தபடி எனக்கு என்னென்ன, வெற்றிமாறன் மேலே வைக்கிற ஒரு குறை ஒன்று இருக்குது சொல்கிறீங்கல்ல, டிஎம்கேக்கு சாதகமாக இருக்கிறாரு அப்படின்னு. ராஜாஜி அன்னைக்கு குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்ததுனால தான் அதுலேருந்து வெளியேறி வந்திய பெரியார் அதுலேருந்து வெளியில் வந்தவர் தான் பெரியார். அவர் அதுக்கப்புறம் தான் திராவிட கழகம்னு ஒரு இதுவே ஆரம்பிக்கிறார், கட்சியவே ஆரம்பிக்கிறார். ஸோ அங்கிருந்து தான் திராவிட முன்னேற்ற கழகம்னே உருவாகுது. ஸோ இன்னைக்கு அந்த கட்சி டிஎம்கேங்கிற ஒன்று இல்லை அப்படின்னா இன்னைக்கு நம்ம அவங்க அப்பா அம்மா பார்த்த வேலையை தான் நம்ம பார்த்துருப்போம். சீரியஸாக நம்ம அதானே பார்த்துருப்போம். நமக்கு பர்சனலாக டிஎம்கே மேலே 1000 விமர்சனம் இருக்குது. பட் அதெல்லாம் ஓரமாக இருந்தாலும், ஆனால் இன்றைக்கி நம்ம எல்லாரும் படிச்சிருக்கோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ஈக்குவலாக ஒரு எஜுகேஷன் போய் சேருது அப்படின்னா அதுக்கு டிஎம்கேவுடைய முக்கியமான பங்கு இருக்குது. அதை நம்ம அதை மறுக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது இங்கே நடக்கிற உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு தான் இந்த படம் முழுசாக எடுக்கப்பட்டிருக்கு. இந்த உண்மை சம்பவத்துக்கான மெயின் ஹீரோ யார் அப்படின்னா புலவர் கலிய பெருமாள் தான். அவருடைய வாழ்க்கை வரலாறு தான் படமாக எடுத்திருக்கிறாங்க. ஸோ இது ஆல்ரெடி வந்துட்டு ஜெயமோகன் எழுதின புத்தகத்திலிருந்து தழுவி எடுக்கப்பட்ட படம் தான் இது. ஸோ அப்படி இருக்கும்போது இதில் நிறைய உண்மை சம்பவங்களையும் என்ன சொல்கிறோம், அப்படியே நம்மளை உணர்ச்சி பொங்க வைக்கிற மாதிரியான வசனங்களும் வேல்ராஜுடைய சினிமாட்டோகிராஃபியும் நம்மளை அப்படியே லவ் பண்ண வைக்கும் இந்த படம். கண்டிப்பாக அந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா படம் முடிஞ்சு வெளியே வரும்போது உங்கள் மனசு உங்களுக்கு ஒரு 4-5 கேள்வி கேட்கும். அந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருந்தால் நீங்கள் தாராளமாக அந்த படம் போய் பாருங்கள். எனிவே காய்ஸ், இந்த வீடியோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக பண்ணுறேன். Thank you, bye.